வாங்க வாங்க, உள்ள வாங்க. வடசேரி ஹேண்ட்லூம்ஸ் லொகேஷன் எங்கேன்னு யோசிக்கிறீங்களா? ராமகிருஷ்ணா மடத்துக்கும் Mylapore டேங்க்குக்கும் சென்டர்ல அமைஞ்சிருக்குதுங்க இந்த கடை. கிட்டத்தட்ட 60 வருஷ பாரம்பரியம் கொண்ட வடசேரி கைத்தறி நெசவாளர் துணியகத்துக்கு எங்கும் கிளைகள் கிடையாது, சொல்லிடணும்ல. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 95 unique big border dhotis collection, all new arrivals. பார்த்த உடனே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி, சாரி இறுக்கி கட்டிக்கிற மாதிரி இருக்கிற இந்த 9x5 unique big border dhotis எல்லாமே அன்பிளீச். புத்தம் புதிய த்ரெட் பார்டர் மற்றும் ஜரிகை காம்பினேஷன் கூட உங்களை அசத்தும். மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு ஸ்பெஷல் பாருங்க. எல்லோருக்கும் இரண்டு பக்கம் இருப்பது போல இங்க பாருங்க, டபுள் சைடும் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனா இருக்கும். வேற வேற கலர் பார்த்துக்குங்க. சேம் பார்டர் இருக்காது. தோத்தியில் இத்தனை நிறங்களா என்று உங்களை சொல்ல வச்சிருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போனது தெரியுதுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு நீங்க அசத்திடுங்க. நிறைய சந்தேகங்கள், நிறைய கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்கா? அப்படின்னா மேலே இருக்கிற அந்த இலக்கத்துக்கு ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. நான் ரொம்ப பிஸி, வந்து வாங்க முடியாது என்று சொல்லும் நபரா நீங்கள்? அப்படி என்றாலும் மீண்டும் மேலிருக்கும் இலக்கம் வீடியோ கால் பண்ணுங்க. எந்த சந்தேகத்தையும் நாங்கள் தீர்த்து வைப்போம். வெளிநாட்டில் இருப்பவராக இருந்தாலும் இந்த 9x5 unbleach dhotis உங்களை வந்து கொரியர் மூலம் சேரும். நீங்கள் உங்கள் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கலக்கலாம். ஃபைனலாக ரெண்டு விஷயம், மறக்காம இந்த புதிய டிசைன் தோத்தியை வாங்கிடுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Good bye.